நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். நீங்கள்லாம் கர்த்தருக்குள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பதே நம்முடைய பலனாக இருக்கிறது. ஆமென். ஆமாம், நம்மளை வந்து ஏசப்பா இந்த 4 மாதமும் ஒரு கண்ணுக்குள்ளே வச்சு நம்மளை பாதுகாத்து நம்மளை வழி நடத்திட்டு வந்தாங்க. அதுக்காக ஏசப்பா கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த 5வது மாதத்தில் தேவன் நம்மளை மகிமையாய் வல்லமையாய் பிதாவின் சித்தத்தையும் திட்டத்தையும் விருப்பத்தையும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை கொண்டு கண்டிப்பாக செய்வாங்க. அதுக்கு நம்மளை நம்ம கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். அதுக்காக ஏசப்பா கோடி கோடி ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்து ஆவியானவர் எனக்கு கொடுத்த பாடல் ஊழியத்தின் ஆதார வசனம் சொல்லி ஏசப்பாவை மகிமைப்படுத்தி ஆவியானவர் கொடுத்த அழகான ஒரு பாடல் பாடி வேதத்தை நம்ம தியானிக்கலாம். சங்கீதம் 40:3 நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆமென். ஆமாம், நம்ம ஏசப்பாவை எவ்வளோதான் போற்றி புகழ்ந்தாலும் அவர் அன்புக்கு அது பத்தாது. அவர் நம்ம மேல் வைத்த கிருபைக்கு அது நம்மளுக்கு போதாது. ஆனாலும் நம்முடைய முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு இருதயத்தோடவும் தேவனை நம்ம நேசிக்கணும். அவருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கணும். அதை தவிர நம்மளால் வேறு எதுவும் செய்ய முடியாது. என்னால் செய்ய முடியாது. நான் ஏசப்பா கிட்ட அடிக்கடி சொல்வேன், நான் அப்பா உங்கள் அளவில்லாத அன்புக்கும் உங்கள் அளவில்லாத கிருபைக்கும் எனக்கு வந்து சரியாக அதுக்கு ஈடாக உங்களுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் என்னுடைய முழு மனதோடவும் முழு பலத்தோடவும் முழு இருதயத்தோடவும் உங்களை எனக்கு உண்மையாக நேசிக்க தெரியும். உமக்கு பயந்து உன் வழியில் வாழ நான் ஆசைப்படுறேன். அது உமக்கு தெரியும்பா. அப்படி அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அது மாத்திரம் ஏசப்பா கிட்ட நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். அழகான ஆவியானவர் கொடுத்த அழகான ஒரு பாடலை பாடி ஏசப்பாவை மகிமைப்படுத்தலாம். மரித்து உயிர்த்தீரேன் இயேசுவே, மகிமை அணிந்தீரேன் இயேசுவே, மீண்டும் வருவீரேன் என் இயேசுவே, அழைத்து செல்வீரே. மரித்து உயிர்த்தீரே என் இயேசுவே, மகிமை அணிந்தீரே என் இயேசுவே, மீண்டும் வருவீரே என் இயேசுவே, அழைத்து செல்வீரே, என்னை அழைத்து செல்வீரே. மனிதனாய் வந்தீ உம் இரக்கத்தால் என்னை உம் மகளாய் தெரிந்தவரே. மனிதனாய் வந்தீ உம் இரக்கத்தால் என்னை உம் மகனாய் மாற்றினீரே. உங்க அன்பு பெரியதே, உம் கிருபை பெரியதே, உம்மை போற்றுவே என்றும் துதித்திடுவே. உங்க அன்பு பெரியதே, உங்க கிருபை பெரியதே, உம்மை பாடுவே என்றும் துதித்திடுவே. மரித்து உயிர்த்தீரே என் இயேசுவே, மகிமை அணிந்தீரே என் இயேசுவே, மீண்டும் வருவீரே என் இயேசுவே, அழைத்து செல்வீரே, என்னை அழைத்து செல்வீரே, என்னை அழைத்து செல்வீரே. ஆமென். நம்ம ஏசப்பா நமக்காக மனிதனாய் பிறந்தாங்க, நமக்காக மரித்தாங்க, நமக்காக உயிரோட வந்தாங்க, நமக்காக திரும்ப வரப்போறாங்க. அந்த விசுவாசத்தோட தான் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற எவ்வளோ சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், எவ்வளோ உபத்திரவங்கள் வந்தாலும் அதிலெல்லாம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் ஏசப்பா திரும்ப வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இல்லைங்களா? ஆமென். ஏசப்பா அவருக்காக காத்திருக்கிற அவருடைய மணவாட்டியின் சபையாகிய நம்மளை ரகசியமாக எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அது எவ்வளோ நேரம் தெரியுமா? வெறும் ஒரு நிமிஷம்தான். 60 செகண்டு தான் அவருடைய ரகசிய வருகை, அதாவது எடுத்துக்கொள்ளப்படுதல். உலகம் முழுவதும் எடுத்துக்கொள்ளப்படுற அந்த அதிசயம் நடக்கும். இது வேதத்தின் ஆதாரத்தின்படி உண்மை. அதை நம்ம ஒரு நாளைக்கு தனியே பார்க்கலாம். அதே மாதிரி எப்படி ஏசப்பா எல்லாரும் முன்னாடி உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போனாங்களோ, ஏதோ நான் போகிறேன் திரும்ப நான் வருவேன் நீங்கள் பார்க்குற மாதிரின்னு சொன்னாங்களோ, அது கூட சத்தியம். உலகமறிய ஏசப்பா வர்றதை உலகம் பார்க்கும். அதுவும் வேதத்தின்படி சத்தியம். இது ரெண்டுமே நடக்கும். சிலர் இல்லைன்னு சொல்கிறாங்க எடுத்துக்கொள்ளுதல், அது தப்பு. அதை வந்து நீங்கள் நம்பாதீங்க. எடுத்துக்கொள்ளப்படுதலும் உண்டு. உலகமறிய ஏசப்பா வரும்போது நம்மளும் கூட வருவோம். அதுக்காக ஏசப்பாவுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். அதனால ஏசப்பாவை யாரெல்லாம் ஏற்றுக்கலீங்களோ, ஏசப்பா தான். ஏசப்பா ரொம்ப நல்ல தேவன். அவருடைய வழிகள் சத்தியமானது, பரிசுத்தமானது, உண்மையானது. அவருடைய அன்பு உண்மையானது. இது எல்லா மதத்தாருக்கும் எல்லா ஜாதியாருக்கும் ஜனத்தாருக்கும் தெரியும். பார்க்குற எல்லா ஜாதி ஜனங்களும் பாஷக்காரரும் கோத்திரத்தாருக்கும் சொல்கிறேன் நான், எல்லா தேவரோட அவரு ஒரு தேவன் இல்லை, அவர் மட்டும்தான் தேவன். அதுக்கு ஆதாரமாக தான் நான் இந்த வசனங்களெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லின்னு இருக்கேன். ஏன்னா தேவன் எனக்கு சொல்லி கொடுக்குற ரகசியத்தை நான் மட்டும் தெரிஞ்சுக்காம, தேவன் எனக்கு காமிக்கிற அன்பையும் நன்மையையும் அந்த சத்தியமான உண்மையும் நான் மட்டும் தெரிஞ்சுக்காம, அதை நான் என்னோட புதைச்சிக்காம அதை வந்து மற்றவங்களுக்கு நான் வந்து சொல்றதுக்கு காரணம், அதை ஷேர் பண்ணணுன்றதுக்கு காரணம், நான் என்ன மாதிரி மற்றவங்களை நேசிக்கிறதுனால தான். அதனால தான் நான் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு மகளா, ஒரு சகோதரியா, ஒரு ஃப்ரெண்டா நான் வந்து இதை உங்ககிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு காரணம். இது வந்து உபதேசம் இல்லை. நான் யாருக்கும் உபதேசிக்கலை, நான் யாருக்கும் பிரசங்கம் பண்ணலை, அந்த மாதிரி தகுதி எனக்கு இல்லை. கர்த்தர் எனக்கு சொல்கிற ரகசியத்தையும் நான் ஏசப்பாவை எந்த அளவுக்கு தெரிஞ்சுன்னு இருக்கிறோம், அவருடைய அன்பையும் நன்மையும் அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற மனதுருக்கத்தையும் நான் தெரிஞ்சுக்கின்னு அதை வந்து மறைக்காம மற்ற ஜனங்களும் அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். ரட்சிக்கப்பட்டவங்க கர்த்தருக்குள்ள ஆழமாக இன்னும் வளர, ரட்சிக்கப்பட்டவங்க பின்மாற்றத்துக்கு போயிருந்தா அவங்க திரும்ப கர்த்தருக்குள்ளாக வர, ரட்சிக்கப்படாதவங்க இயேசுதான் சொந்த தேவன் தெரிஞ்சுக்க, இதை நான் ஆவியானவர் ஏவுதலோட நான் உங்ககிட்ட இதை சொல்லின்னு வரேன். அதுக்காக ஆவியானவர் கொடானு கொடி சோத்திரம். கண்டிப்பா அவருடைய வசனம் எங்க விதைக்கப்படுதோ அங்க வெறுமையா இருக்காது. அவர் எந்த காரியத்துக்காக அந்த வார்த்தையை சொல்ல சொல்றாங்களோ அது கண்டிப்பா அந்த வசனம் தன் காரியத்தை செஞ்சு முடிக்கும். அதுக்காக அந்த வசனத்துக்காக ஏசப்பாவுக்கு கோடி கோடி சோத்திரம். பிதா நமக்காக மனிதனாய் வந்தார். இயேசு கிறிஸ்து என்ற பெயரால மனித குமாரனாய், அதாவது தேவகுமாரனாய் உலகத்துல வந்தாங்க. அநேகர் அது ஏசப்பா எங்க தன்னை தேவனா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. கர்த்தர் எல்லா இடத்துலையுமே ஆதி ஆகமத்திலிருந்தே, ஏன்னா மனிதனை உண்டாக்கும் போதே நம்மை போல உண்டாக்குவோம் அப்படின்னு தன்னை அவங்க பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் 3 பேருமே அங்கே தனியில் ஒருத்தர்ன்றதை அங்கே சொல்கிறாங்க. நம்மை போல மனிதனை உண்டாக்குவோம் அப்படின்னாங்க. ஆவியும் ஆத்துமாவையும் சரீரத்தை எப்படி இது மூணும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷனா இருக்க முடியுமோ, அதே மாதிரி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இவங்க 3 பேரும் சேர்றவங்க தான் ஒரு தேவன். இது 3 பேருமே தனித்தனியா செயல்பட முடியும். இவங்க 3 பேரும் தனித்தனியா செயல்பட முடியும். அதே மாதிரி 3 பேரும் ஒன்னாவும் செயல்பட முடியும். ஆனா அவரால் உண்டாக்கப்பட்ட மனிதர்களாகிய நம்ம 3 பேரும் ஒன்னா இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதன் காரியங்களை செய்ய முடியும். ஆவியும் ஆத்துமாவும் சரீரமும் 3 பேரும் ஒன்னா நம்ம ஒரு மனிதனா இருந்தா மட்டும்தான் நம்ம காரியங்களை செய்ய முடியும். தனித்தனியா செயல்படுறது கர்த்தர் எந்த மனிதனை கொண்டு ஆவி தனியாகவும் ஆத்துமா தனியாகவும் சரீரத்தை தனியாகவும் செயல்படுத்த முடியுமோ, அவருக்கு இஷ்டமோ அவங்கள கொண்டு அதை செய்ய அவரால் முடியும். கர்த்தர் நம்மளை பயன்படுத்த முடியும். அவருக்கு பிரியமா, அவர் சித்தமா, ஒரு திட்டமா, ஒரு விருப்பத்தை செய்கிற மனிதர்களை கொண்டு செயல்பட முடியுமே தவிர நம்மளாலே தனியா செயல்பட முடியாது.
அதுதான் தேவனுக்கும் மனிதனுக்கும் கர்த்தர் வச்சிருக்கிற வித்தியாசம். இது இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அநேகர் வந்து கேட்குறாங்க, அதனால தான் நான் வந்து இதை தெளிவாக சொல்லணும் அப்படின்னு தான் நான் வந்து இதை உங்ககிட்ட சொல்கிறேன். இன்னொன்று அப்படின்னா, கர்த்தர் தன்னை எங்கே தெய்வமாக சொன்னாங்க அப்படின்னு நிறைய இடத்த கேட்குறாங்க. ஆனால் கர்த்தர் வந்து எல்லா இடத்துலையுமே தன்னை வந்து தெய்வமாக தான் அவர் காமிக்கிறாரு. ஏன்னா அநேக இடத்துல கர்த்தர் வந்து பாவத்தினால நிறைய வியாதிகள் இருக்கும். அவங்க பாவத்தை மன்னிச்சு அவங்களுக்கு வந்து அற்புதங்களை வேதத்தில் செய்கிறத உங்களுக்கு நிறைய இடத்துல தெரியும். ஆனால் அந்த இடத்துல எல்லாருமே இந்த பரிசேயர் சதுசேயர்ன்றவங்க வந்து தேவனை தவிர பாவத்தை மன்னிக்க யாருக்கும் அதிகாரம் இல்லையே அப்படின்னு சொல்றாங்களே தவிர, அவங்க பாவத்தை இவர் வந்து மன்னிச்சுட்டு அற்புதம் செஞ்சாருன்ற அறிவு அவங்களுக்கு இல்லை. உங்களுக்கு புரியுதா? தேவனை தவிர பாவத்தை யாராலையும் மன்னிக்க முடியாதே, தேவனால மட்டும்தானே மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா ஒரு மனுஷனால மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது, அது அவங்க சொன்னது கரெக்டு. ஆனா அவன் பாவம் மன்னிக்கப்பட்டதுனால தானே அவன் சுகமானா அப்படின்ற அறிவு, அந்த ஞானம் அவங்களுக்கு இல்லாம போச்சு. அததான் கர்த்தர் சொல்வாங்க, என்ன நீங்க நம்பலனா கூட என் கிரியை பார்த்து நீங்க நம்ப வேண்டியதானே, தேவனால மட்டும்தான் முடியறதை இவன் செய்யறானே, அப்ப இவன் சொல்றது உண்மை அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்க தவறிடுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம யோவான் 8ஆம் அதிகாரத்துல நான் செய்யற எந்த நல்ல கிரியை உங்களுக்கு பிடிக்காம என்னை வந்து நீங்க கல்லெறிய பாக்குறீங்க, என்னை மரணத்துக்கு உட்படுத்த பாக்குறீங்க, என்னை நம்பாம இருக்கிறீங்க அப்படின்னு வந்து ஏசப்பா கேட்பாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்க செய்யற எந்த நல்ல காரியத்துக்காகவும் நான் உங்களை வந்து ஏத்துக்காம இல்லை, கல்லெறிய பார்க்கல. நீ உன்னை வந்து தேவனுக்கு சமமா சொல்ற, உன்னை தேவன்னு நீ வந்து ஒரு மனிதகுமாரன் தேவகுமாரன் சொல்ற நீ, அதனாலதான் நாங்க உங்களை கல்லெறிய பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் போது அங்க ஏசப்பா சொல்வாரு, யோவான் 8ஆம் அதிகாரம் 24ல, நான் வந்து தேவனுக்கு என்ன சமமாக்கல, நான் தான் அவர்னே சொல்றேன்னு சொல்றாரு. 24ல நீங்க படிங்க. ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். ஏன் அப்படின்னா, என்னை நீங்க வந்து தேவனா ஏத்துக்காம இருக்கிறதுனால. நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாமல், நான் தான் அவரு. அவரோட என்னை கம்பேர் பண்ணல, நான் அவரோட என்னை சேர்த்து வச்சு பேசல, நான் தான் பிதா தான் நான் அப்படின்னே சொல்றாரு. நானே அவர். இயேசு தேவன் யாரெல்லாம் விசுவாசிக்கலையோ அவங்க அவங்க பாவத்திலே சாவாங்க, அவங்களுக்கு பரலோகம் கிடைக்காதுன்றத தெளிவா அங்க சொல்றாரு. நான் தான் அவர்னு. 8:24 நீங்க படிங்க. இயேசுதான் தேவன், இயேசுதான் பிதா, அண்டசராசங்கள் படைத்த பிதா தான் இயேசுன்னு எந்த ஒரு மனிதன் விசுவாசிக்கலையோ அவன் பாவத்திலேயே சாவான், அவன் நரகம் போவான். அதை தெளிவா சொல்றாரு, நானே அவர். யோவான் 14:8 பிலிப்பு கேட்கிறாரு. பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றான். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களோடவே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று எப்படி சொல்கிறாய்? ஃபீல் பண்ணி சொல்றாரு. எத்தனை வருஷமா நான் உங்க கூட இருக்கிறேன், எத்தனை வருஷம் நான் உங்க கூட இருந்து கூட பிதாவை காட்டுன்னு எப்படின்னு கேட்கலாம்? என்னை பார்க்கறவன் பிதாவை பார்க்கறான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் தன்னை வந்து நான் தான் பிதா அப்படின்றதையும் தெளிவாக எல்லா இடத்துலையும் இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு. கர்த்தர் தான் தேவன் அப்படின்றத வெளிப்படையாக அவரே சொல்லுவாங்க, சொல்லிட்டே வராங்க. அது நிறைய இருக்கு. இதில் இது மட்டுமே போதும் நான் நினைக்கிறேன். நானே அவர், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். பூமியில பாவிகளை, பூமியில பாவத்தை மன்னிக்க மனிதகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னா நான் தான் தேவன், என்னால் அதிகாரம் உண்டு அதை மன்னிக்க சொன்னது மட்டும் இல்லை, மன்னிச்சு அதை அந்த பாவத்தால் வந்த வியாதியை சரியாக்குறாரு. அவங்க அதை தான் பார்க்க தவறிடுறாங்க. மனிதனுக்கு மனிதன் பாவத்தை மன்னிக்க அதிகாரம் இல்லை, அது முடியாது, அது சத்தியம், அவங்க சொல்றது அது உண்மை. ஆனா இவர் மன்னிக்கிறாரே, இவர் பாவத்தை மன்னிக்கிறாரு, பாவம் மன்னிக்கப்படுது, அந்த பாவத்தினால வந்த வியாதி சுகமாகுது. அதை வந்து அவங்க வந்து கவனிக்க விட்டுடுறாங்க. அதை தான் ஏசாயா சொல்வார், கண்ணிருந்தும் காணாமல், காதிருந்தும் கேளாமல், இருதயம் இருந்து உணராமல் இருக்கிற மந்தமான இருதயத்தை நான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்றது இருக்கு இல்லையா? அதுதான் அங்கங்கே நடக்குது.
பார்க்குற எல்லா ஜாதி ஜனங்களும் பாஷைக்காரரும் கோத்திரத்தாருக்கும் சொல்கிறேன் நான், எல்லா தேவரோட அவரு ஒரு தேவன் இல்லை, அவர் மட்டும்தான் தேவன். அதுக்கு ஆதாரமாக தான் நான் இந்த வசனங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லின்னு இருக்கேன். ஏன்னா இயேசு தேவன் யாரெல்லாம் விசுவாசிக்கலையோ அவங்க அவங்க பாவத்திலேயே சாவாங்க, அவங்களுக்கு பரலோகம் கிடைக்காதுன்றத தெளிவாக அங்கே சொல்கிறாரு. நான் தான் அவர், இயேசுதான் தேவன், இயேசுதான் பிதா, அண்டசராசரங்கள் படைத்த பிதா தான் இயேசுன்னு எந்த ஒரு மனிதன் விசுவாசிக்கலையோ அவன் பாவத்திலேயே சாவான், அவன் நரகம் போவான். தேவனுடைய பிள்ளைகள் ரட்சிப்பை காத்துக்கணும். ரட்சிக்கப்பட்டவங்க தயவு செஞ்சு எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ரட்சிப்பை உங்களுக்கு தெய்வம் கொடுத்துருக்கிறாரு. அதை அசட்டை பண்ணி திரும்ப உலக இன்பத்துக்காக பாவத்துக்காக கர்த்தரை விட்டு விலகி போகாமல் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்க கர்த்தருடைய தயவில் நம்ம வேண்டி நிற்கணும். கர்த்தருக்குள்ளாக இருக்கிறவங்க இன்னும் அதிகமாக தெய்வ சித்தம், விருப்பம், திட்டம் என்னன்றதை ஆவியான்ட்ட கேட்டு அறிஞ்சு அதை செய்யவும் நம்ம தைரியத்தோடு இருக்கணும். இந்த மாதமெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவோட சித்தத்தின்படி செய்ய நம்மளை அர்ப்பணிப்போம். ஆவியானவருக்கு இடம் கொடுத்து பரலோக திட்டத்தை செய்ய நம்மளை கர்த்தருக்கு அர்ப்பணிப்போம். நம்ம ஏசப்பா சீக்கிரமாக வந்துன்னு இருக்காங்க. நம்ம ஆயத்தமாக இருப்போம், மற்றவங்களை ஆயத்தப்படுத்துவோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவின் ஐக்கியம், சந்தோஷ, சமாதானம் நம் அனைவரோடும் ஏசப்பா வரவர்களையும் இருப்பதாக. ஆமென்.